இப்போ நீங்க சொன்னீங்க திமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கும் jayalalithaa அவர்கள் இருக்கும்போது அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கும் இப்பவும் நிறைய வேறுபாடுன்றீங்க.
ஆமாம், அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் bjp இருந்தது.
என்ன வேறுபாடு நீங்க பாக்குறீங்க?
அம்மா 5 இடம் கொடுத்தாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 89ல் 98ல் அவங்க வாங்கிட்டாங்க. அதே 5 இடம் தான் பாமக கொடுத்தாங்க, அதே 5 இடம் தான் இவங்க கொடுத்தாங்க, வைகோ கொடுத்தாங்க. நாங்கள் கொடுத்தது அவங்க வாங்கிட்டாங்க. நாங்கள் எங்கள் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆனால் தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஃபீல்டில் எங்கள் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆனால் தான் அவங்க ஜெயிக்க முடியும். அதுதான் நிலைமை. அதே மாதிரி kalaignar கூட்டணி வைக்கும்போது அப்படி தான். அவரும் ஒரு குறிப்பிட்ட இடம் தான் அவங்களுக்கு கொடுத்தாரு. அவருடைய கட்டுப்பாட்டில் bjp இருந்தது. அதே மாதிரி kalaignar காங்கிரஸோட கூட்டணி வைக்கும்போது அப்படி தான், அவருடைய கட்டுப்பாட்டில் தான் காங்கிரஸ் இருந்தது. புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது புரியுது.
இருந்தது.
இப்ப கட்டுப்பாட்டுல இல்லைன்றீங்க.
ஆனால் இப்போ வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டில் bjp இல்லை, பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் எடப்பாடி நான் இருக்கிறார்.